இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் இந்த நாட்களிலே சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீதை ஆண்டவர் எவ்வாறு உருவாக்கினார் என்பதை நாம் சங்கீதங்களின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ஏழை நாம் தியானிக்கப் போகிறோம். இது ஒரு ஞான சங்கீதமாக கருதப்படுகிறது. இச்சங்கீதத்தின் அமைப்பு நீதிமொழிகளின் முறைப்படி அமைந்துள்ளது. இந்த சங்கீதமும் மூன்று பிரிவுகளாக அமைந்துள்ளது. உங்கள் எதிர்காலத்தை திட்டமிடுதல் என்ற ஒரு தலைப்பிலே நாம் இந்த சங்கீதத்தை தியானிக்க முடியும். முதலாவது பிரிவிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆலோசனை என்ற வார்த்தையின் கீழே முதலாவதாக வசனம் ஒன்று மற்றும் இரண்டை நாம் வாசிக்கின்ற போது, தெய்வ பக்தி அற்றவர்களை பற்றி கவலைப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாய கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே, ஏனென்றால் அவர்கள் நிலை நிற்பதில்லை, அவர்கள் அழிந்து போவார்கள் என்பதாக கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். இரண்டாவதாக வசனம் மூன்று மற்றும் நான்கை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் பேரில் உங்கள் நம்பிக்கையை வையுங்கள், கர்த்தரை நம்பி நன்மை செய், சத்தியத்தை ஆழமாய் அறிந்து கொள். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், உம்மை அறிவதே நித்திய ஜீவன். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதற்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். சத்தியத்தை ஆழமாய் அறிந்து கொள், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, ஏனென்றால் அவரே உனக்கு எல்லாம் தருபவர். இந்த முதல் பிரிவிலே மூன்றாவதாக வசனம் ஐந்து மற்றும் ஆறை நாம் வாசிக்கின்ற போது, உங்களை பாதுகாத்து உயர்த்துபவர் கர்த்தர், அவரையே நம்புங்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், அவரே உனக்கு நீதியையும் நியாயத்தையும் தருவார். எனவே அவரையே நம்பியிருங்கள். முதல் பிரிவிலே நான்காவதாக வசனம் ஏழு மற்றும் எட்டை நாம் பார்க்கின்ற பொழுது, துன்மார்க்கரை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிறவன் மேலும் எரிச்சலாகாதே. கோபம் மற்றும் எரிச்சல் உனக்கு வேண்டாம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் பார்த்து கொள்ளுவார். ஆபிரகாம் சொன்னபோது தன்னுடைய மகனை பார்த்து கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று சொன்னார். கர்த்தரை விசுவாசித்து சொன்னார், அப்படியே பார்த்து கொள்ளப்பட்டது. ஏ சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல் சொல்கிறார். எனவே துன்மார்க்கரை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். முதல் பிரிவிலே ஐந்தாவதாக வசனம் ஒன்பது பத்து பதினொன்றை நாம் வாசிக்கின்ற போது கர்த்தர் தீயவர்களை தண்டிப்பார் என்று நாம் இந்த வசனங்களிலே அறிந்து கொள்ள முடியும். பொல்லாதவர்கள் இருந்த இடம் தெரியாமல் போவார்கள். வேதம் சொல்கிறது, அவர்கள் இல்பொருளானார்கள். கர்த்தருக்கு காத்திருப்போர் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட வாழ்வார்கள் என்பதை நாம் இந்த மூன்று வசனங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், துன்மார்க்கரை குறித்து நீ கவலைப்படாதே, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆனால் நீ கர்த்தர் மேலில் நம்பிக்கையாயிரு, அப்பொழுது அவர் உன்னை பாதுகாத்து உயர்த்துவார். அனுதின வாழ்க்கையிலே ஆண்டவர் துன்மார்க்கரை, தீயவர்களை தண்டிப்பார் என்பதை நாம் நினைத்து கொள்வோம். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நம்பி அவருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு எதிராய் காணப்படுகிறவர்கள், உங்களை நிந்திக்கிறவர்கள், உங்களை அவமானப்படுத்துகிறவர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற காரியத்தை உங்கள் கண்கள் காணும். நீங்கள் கர்த்தரை நம்பி கர்த்தருக்கே காத்திருங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.